வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது தமிழில் சிற்றிலக்கியங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இலக்கியங்களுடைய அடிப்படை என்ன, என்னென்ன மாதிரி சிற்றிலக்கியங்கள்லாம் இருக்குது, அதில் குறிப்பிடத்தக்க சிற்றிலக்கியங்கள் என்னென்ன அப்படின்ற பற்றின ஒரு பெரிய காணொலி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சிற்றிலக்கியங்கள் அப்படின்னு ஏன் இதை சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழில் பொதுவாக பார்த்தீங்கன்னா பாடல் எண்ணிக்கை அடிப்படையில் இல்லைன்னா வந்து அடி வரையறை அந்த எண்ணிக்கை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். அதாவது வரிகள் ரொம்ப ச குறைவாக இருக்கும். அதனால் அது சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன இலக்கியம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் அகப்பொருள் இல்லைன்னா பொ புறப்பொருள் இதில் ஏதாவது ஒன்று சொல்லக்கூடியதாக அந்த நூல் இருக்கும். சில நூல்கள், அதாவது கோவை போன்ற சில சிற்றிலக்கிய நூல்கள் மட்டும்தான் பல துறைகளை கொண்டதாக அமையும். மற்றெல்லாம் வந்து துறைகள் குறைவாக, அதாவது ஒரு துறை மட்டும் இடம்பெறக்கூடியதாக இருக்கும். இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, இந்த நூலில் பார்த்தீங்கன்னா ஒரு கடவுளை பற்றி அல்லது ஒரு அரசனை பற்றி இல்லைன்னா ஒரு வள்ளலை பற்றி அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன விஷயத்தை, ஒரு சின்ன பகுதியை எடுத்து சொல்லக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக வந்து உலா அப்படின்ற ஒரு சிற்றிலக்கியம் இருக்குன்னா, அரசன் எப்படி வந்து உலா வருகிறான், அதாவது வீதி உலா வருகிறான் என்பது பற்றி சொல்லக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் அறம், பொருள், இன்பம், வீடுன்னு சொல்லக்கூடிய நான்கு உறுதி பொருட்களில் ஏதாவது ஒன்று பற்றி சொல்லக்கூடியதாக இருக்கும். இந்த நாலுமே சொன்னுச்சுன்னா அதை நம்ம காப்பியம் அப்படின்னு பார்க்குறோம். ஐம்பெரும் காப்பியம், ஐஞ்சிரும் காப்பியம், அதெல்லாம் பெரிய இலக்கியம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று தான் இருக்கும் பொதுவாக. அதனால் இதை சிற்றிலக்கியம், சின்ன இலக்கியம் என்று நம்முடைய முன்னோர்கள் பெயரிட்டு அழைச்சாங்க. இந்த சிற்றிலக்கியங்களுக்கு வேறு ஏதாவது பெயர் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபந்தம் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்குது. இந்த பிரபந்தம் அப்படின்றது ஒரு வடமொழி சொல். பிரபந்தம் அப்படின்ற வடமொழி சொல்லுக்கு தமிழில் நம்ம பொருள் எடுத்தோன்னா நன்கு கட்டப்பட்டது அப்படின்ற பொருளில் இடம்பெறும். இந்த சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நூல் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் பொருளதிகாரத்தில் இருக்கக்கூடிய புறத்திணையில் இடம்பெற்றக்கூடிய சில நூற்பாக்கள் இதுதான் வந்து சிற்றிலக்கியம் தோன்றுவதற்கு அடிப்படையாக இருந்ததுன்னு தமிழ் ஆராய்ச்சி அறிஞர்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. இந்த சிற்றிலக்கியத்தை பற்றி ஒரு இலக்கணம் நம்ம எடுத்து பார்க்கணும் அப்படின்னா பாட்டியல் நூல்கள் இதுக்கான இலக்கணங்கள் இருக்குது. குறிப்பாக வந்து பன்னிரு பாட்டியல் என்கிற இலக்கண நூலில் எடுத்து பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியங்கள் மொத்தம் தொண்ணூற்றி ஆறு வகைகளை உடையது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இதை முத முதல்ல இந்த தொண்ணூற்றி ஆறுன்ற எண்ணிக்கை எந்த நூலில் பார்க்கலாம் அப்படின்னா பிரபந்த மரபியல் நூலில் பார்க்கலாம். சரி, இப்போது நம்ம சில சிற்றிலக்கிய வகைகளை பார்க்கலாம். மொத்தம் தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்கள் பார்த்தோம். ஏதோ சும்மா வந்து சொல்கிறாங்க அவ்வளோலாம் இருக்க போதா அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் இணையதளத்தில் தேடி பார்த்தீங்கன்னாவே அந்த மொத்த பட்டியலுமே உங்களுக்கு கிடைக்கும். தேவைப்பட்டால் யாராவது நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கூட அந்த தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுடைய பெயரை நான் போடுறேன். அது அகட்பொருட்கோவை, அங்க மாலை, அட்டமங்கலம், அரசன் விருத்தம் என்று இது மாதிரி ஒரு பெரிய பட்டியலே வந்து இருக்குது.
நேரம் கருதி நான் அதை வந்து வீடியோவில் போடல. இப்போ நம்ம சில சிற்றிலக்கிய வகைகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது பரணி. இந்த பரணி என்கிற அந்த சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல பொருள் உடையதாக இருக்குது. அதாவது காடு கிழவோன், பூதம், அடுப்பு, தாழி, பெருஞ்சோறு, தருமன் நாள், போதம், இந்த மாதிரி பல பொருள் தரக்கூடியதாக அந்த பரணி என்கிற சொல் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பரணி அப்படின்றதுக்கு தமிழில் நாம் முக்கியமாக வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வரையறை என்ன அப்படின்னா, ஆணை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி என்கிற இலக்கண விளக்க பாட்டியல் சொல்லக்கூடிய அந்த வரையறை எடுத்துக்கிறோம். அதாவது ஒரு பெரிய போர்க்களத்தில் ஆயிரம் யானைகளை வென்ற ஒரு வீரனை பற்றி பாடக்கூடியது பரணி அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் கூட அந்த பரணிக்கான அந்த நூல் பெயர் எந்த பேர் வைப்பாங்கன்னா தோற்றவர் பேரால் தான் இந்த நூலுடைய பெயர் இடம்பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த பரணி என்கிற இலக்கியம் தமிழில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களில் ரொம்ப முக்கியமான ஒரு இலக்கியம். இன்னும் என்னெல்லாம் வந்து சிறப்பான விஷயங்கள் இந்த பரணியில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர்க்கள தெய்வமான கொற்றவையை பாடக்கூடிய நூலாக இந்த பரணி அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பரணினா உங்களுக்கு எல்லாருக்குமே பொதுவாக தெரியும், பரணின்றது ஒரு நட்சத்திரம், அதாவது ஒரு நாள். அதே மாதிரி பட்டத்து யானை பிறந்த நாளையும் பரணின்னு சொல்லுவாங்க. காளிக்கு உரிய நாளும் பரணி தான், யமனுக்கு உரிய நாளும் பரணி தான். அதனால் இந்த பரணி என்பது ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக வந்து போர்க்களத்தில் பரன் மேலே நின்று பாடக்கூடியது பரணி, அதனால் அந்த பேர் வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பரன்மேல் ஏறி பாடியதால் பரணி என்று அமைந்த அந்த நூலுக்கு மொத்தம் பதிமூன்று உறுப்புகள் இருக்குது. கடவுள் வாழ்த்து, கடை திறப்பு, காடு பாடியது, கோவில் பாடியது, தேவியை பாடியது, பேய்களை பாடியது, இந்திரசாலம், ராச பாரம்பரியம், பேய் முறையீடு, அவதாரம், காளிக்கு கூலி கூறியது, போர் பாடியது, களம் பாடியது, இந்த மாதிரி பதிமூன்று உறுப்புகளை, அதாவது பதிமூன்று பகுதிகளை உள்ளடக்கியதாக இந்த பரணி இலக்கியம் இருக்கும். இந்த பரணி இலக்கியங்களில் காலத்தால் முற்பட்டது முதல் பரணி என்று சொல்லப்படக்கூடியது கலிங்கத்து பரணி. அதாவது முதலாம் குலோத்துங்கனுடைய படை தளபதியாக இருந்த கருணாகர தொண்டைமானுக்கும் கலிங்க மன்னன் அனந்தவர்மன் ரெண்டு பேருக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு போர் மூழுது. இந்த போரில் வந்து குலோத்துங்க மன்னனுடைய படை தளபதியாக இருக்கக்கூடிய கருணாகர தொண்டைமானுடைய படைகள் வந்து வெற்றி பெறுது. கலிங்க மன்னன் அனந்தவர்மன் தோற்று போகிறான். அதனால் பரணியை இந்த கலிங்க மன்னனுடைய பெயரிட்டு கலிங்கத்து பரணி என்று செயங்கொண்டர் எழுதுகிறார். இந்த நூல் முழுக்க முழுக்க குலோத்துங்கனுடைய அந்த படை தளபதியாக இருந்த கருணாகர தொண்டைமானுடைய அந்த வீரத்தை பற்றியும், அவன் ஆயிரம் யானைகளை வென்ற அந்த வீரத்தை பற்றியும், அதே மாதிரி அந்த போர்க்களம் எப்படி இருக்கும், முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது பரணியில் போர்க்கள காட்சிகள். பிரம்மாண்டமான ஒரு போர்க்களத்தை ரொம்ப அழகாக செயங்கொண்டர் காட்சிப்படுத்தியிருப்பார். இந்த மாதிரி இன்னும் நிறைய பரணி நூல்கள் இருக்குது. தக்கயாக பரணி, அதே மாதிரி கூடல் சங்கமத்து பரணி, மோகவதை பரணி, பாசவதை பரணி, சீனத்து பரணி, இந்த மாதிரி நிறைய திராவிட பரணி உள்ளிட்ட நிறைய பரணி நூல்கள் தமிழில் இருக்குது. எத்தனை பரணி நூல்கள் வந்தாலும் செயங்கொண்டர் தான் வந்து பரணி பாடுவதில் வல்லவராக இருக்கிறார். அவர் இயற்றிய கலிங்கத்து பரணி தான் இன்றைக்கும் முதல் நிலையில் இருக்கக்கூடிய பரணி நூலாக இருக்கிறது அப்படின்றத நினைவில் வச்சுக்கோங்க. அடுத்து நாம் பார்க்க போகிற சிற்றிலக்கிய வகை குறவஞ்சி. குறவஞ்சி அப்படின்ற சொல்லுக்கு என்ன பொருள்னா குரத்தி, அதாவது குறவர் குலப்பெண் அப்படின்னு அர்த்தம். இதை தொல்காப்பியர் வந்து என்ன நூற்பா வழியாக இதை சொல்லியிருக்கார் அப்படின்னு நம்ம தமிழறிஞர் சொல்கிறாங்க அப்படின்னா, கட்டினும் கழங்கினும் என்கிற நூற்பாவில் வரக்கூடிய இந்த சொற்கள் தான் வந்து குறவஞ்சிக்கு அடிப்படை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதற்கு குரம், குரத்தி பாட்டுன்ற வேறு பெயர்கள்லாம் இருக்குது. குறவஞ்சி ஒரு அக இலக்கிய நூல். பொதுவாக நம்முடைய தமிழ் இலக்கியத்தில் பண்டைய சங்க இலக்கியத்தில் எடுத்து பார்த்தோன்னா அக இலக்கியத்தில் தலைவன் தலைவியுடைய பெயர் வந்து சொல்லப்படாது. ஆனால் வந்து இங்கே நம்ம பார்க்கக்கூடிய இந்த சிற்றிலக்கிய வகையில் தலைவன் த தலைவியுடைய பெயர்கள் வந்து சொல்கிறாங்க. இதில் பாட்டுடை தலைவன் ஒருத்தனை பற்றி இந்த குறவஞ்சி என்ற நூலுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாட்டுடை தலைவன், அதாவது ஒரு தலைவன் இருப்பான். அவன் வந்து உலா வரும்போது அவனை கண்டு காதல் கொண்ட ஒரு பெண் அவனை வந்து கல்யாணம் பண்ணி ரொம்ப மகிழ்ச்சியாக வாழணும்னு ஆசைப்படுறாங்க. இந்த காதல் நிறைவேறுமா அப்படின்னு அவங்க யோசிக்கிற நேரத்தில் அந்த வழியாக குறவர் குலத்தை சார்ந்த ஒரு குறத்தி வராங்க. குறத்தி பொதுவாக வந்து குறி சொல்லுவாங்க. அந்த மாதிரி குறி சொல்லக்கூடிய அந்த குறத்திக்கிட்ட குறி கேட்குறாங்க. நல்ல விதமாக இந்த காதல் நிறைவேறுன்னு சொல்லிட்டு அவங்க குறி சொல்கிறாங்க. சொல்லி முடித்த பிறகு அவங்களுக்கு பரிசுகள்லாம் கொடுக்குறாங்க. பரிசு வாங்கிட்டு வரக்கூடிய அந்த குறத்தியை பார்க்கிற குறவன் ரொம்ப மகிழ்ச்சியாக பேசி, இந்த மாதிரி நான் போனேன், மலை வளத்தை சொன்னேன், அதே மாதிரி அவங்க காதல் நிறைவேறும் அப்படின்றத சொன்னேன், அவங்க பரிசு கொடுத்தாங்கன்னா சொல்லிவிட்டு மகிழ்ச்சியாக அவங்க வீடு வந்து சேருவாங்க அப்படின்றது எல்லாமே இந்த குறவஞ்சி என்கிற இலக்கியத்தில் சொல்லப்படும். இதுக்கு குறத்தி பாட்டு என்கிற பெயர் இருக்குன்ற பார்த்தோம். குறவஞ்சி ஒரு நாடக அமைப்பில் அமைந்த ஒரு நூல் என்றாலும் கூட இயற்றமிழும் இசைத்தமிழும் கலந்து இனிமையாக இருக்கக்கூடிய இலக்கியமாக இந்த குறவஞ்சி இலக்கியம் இருக்குது. இதில் வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா இந்த மாதிரி பலவிதமான பாக்களும் பாவினங்களும் சேர்ந்ததாக இந்த குறவஞ்சி என்கிற இலக்கியம் இருக்கும். இதில் கடவுள் வாழ்த்து தொடங்கி நிறைய பகுதிகளாக உள்ளே இருக்கும். கட்டியங்காரனுடைய வரவு, தலைவனுடைய உலா, த தலைவி பந்தாடுவது, அந்த மாதிரி நிறைய பகுதிகளை உள்ளடக்கியதாக இந்த நூல் வந்து இடம்பெற்றிருக்கும். இந்த குறவஞ்சி நூல்களில் முதன்மையாக கருதப்படக்கூடிய நூல் முதல் குறவஞ்சி பார்த்திங்கன்னா குற்றால குறவஞ்சி. இதனுடைய ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். இந்த நூலில் பார்த்தீங்கன்னா குற்றாலநாதர் என்று சொல்லக்கூடிய சிவபெருமான் தான் பாட்டுடைய தலைவன். அந்த குற்றால நாதரை, குற்றால ஈஸ்வரரை காதலிக்கக்கூடிய ஒரு பெண்ணாக வசந்தவள்ளி என்கிற கதை தலைவி இருக்கா. அவள் எப்படி வந்து அந்த குற்றால ஈஸ்வரரை காதலிக்கிறாள், அந்த காதல் நிறைவேறுவதற்கு அவள் வந்து எப்படி ஆசைப்படுறா, அதை வந்து நிறைவேறுன்னு சொல்லிட்டு எப்படி குறத்தி வந்து குறி சொல்கிறா அப்படின்றது எல்லாமே வந்து இந்த நூலில் ரொம்ப அழகாக திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதியிருப்பார். இந்த நூல் மட்டும் இல்லாமல் பிற்காலத்தில் பார்த்திங்கன்னா நிறைய குறவஞ்சி நூல்கள் வருது. சரபேந்திர பூபால குறவஞ்சி, அழகர் குறவஞ்சி, செந்தில் குறவஞ்சி, இந்த மாதிரி நிறைய குறவஞ்சி நூல்கள், பெத்தலகேம் குறவஞ்சி உள்ளிட்ட நிறைய நூல்கள் தமிழில் தொடர்ந்து வந்து இந்த குறவஞ்சி இலக்கியத்தை ஒரு மிகச்சிறந்த இலக்கிய வகையாக மாற்றுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிற சிற்றிலக்கிய வகை பள்ளு. இந்த பள்ளு அப்படின்றது யாரை பற்றிய இலக்கியம்னா உழவர்களை பற்றிய இலக்கியம். இந்த இலக்கியமானது மருத நிலத்தை அடிப்படையாக கொண்டு இயற்றப்பட்டது. அதாவது சேரி மொழி, செந்தமிழ் மொழி ரெண்டுமே கலந்ததாக குறவஞ்சி கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்கும். அதே போல் இருக்கக்கூடிய ஒரு நூல் தான் பள்ளு. இதை வந்து ஏசல் இடம்பெறக்கூடிய இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குறிப்பாக வந்து அதாவது கிண்டல் பண்ணுற மாதிரி ஒன்றை புகழ்வது போல இகழ்வது, இகழ்வது போல புகழ்வது நம்ம தமிழில் இலக்கணத்தில் படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி சமயங்களை தாக்கி அதே சமயத்தில் ரொம்ப நேரடியாக தாக்குற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நகைச்சுவை உணவெல்லாம் கலந்து சொல்லக்கூடியதாக இந்த நூல் வந்து அமைஞ்சிருக்கும். இதுக்கு இன்னொரு பா பேர் பார்த்திங்கன்னா உழத்தி பாட்டு அப்படின்னு இந்த பள்ளு இலக்கியத்தை சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக சந்த இசை மிகுந்த ஒரு நூலாக இந்த பள்ளு இலக்கியத்தை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி கோலாட்டமாக பாடப்படக்கூடியது பல்லுன்ட்டு ரசிகமணி டி கே சி அவர்கள் கூட குறிப்பிட்டிருக்கார். இந்த பள்ளு இலக்கியம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த இலக்கியம் பார்த்திங்க அப்படின்னா அதாவது பள்ளர்கள்னு சொல்லக்கூடிய விவசாய குடிகளுடைய வாழ்க்கை முறையை சொல்லக்கூடியது. குறிப்பாக விஜயநகர பேரரசு இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த நாயக்க மன்னர்களுடைய காலகட்டத்தில் மக்கள் எப்படியெல்லாம் வந்து வாழ்ந்தாங்க, அதே மாதிரி அந்த நாட்டுடைய நிலைமை எப்படி இருந்தது, பண்பாடு எப்படி இருந்தது, கலை கலாச்சாரம்லாம் எப்படி இருந்தது, அப்படி எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக அந்த காலகட்டத்தில் ஏற்றப்பட்ட பல்லு இலக்கியங்கள் அமைஞ்சிருக்கு. இப்போ பல்லு அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்கும் நினைவுக்கு வரக்கூடியது முக்கூடற் பள்ளு என்று சொல்லப்படக்கூடிய இலக்கியம். இந்த முக்கூடற் பள்ளு அப்படின்னு சொல்கிறது மூத்த பள்ளி, இளைய பள்ளி என்கிற இரண்டு பெண்கள். அந்த ரெண்டு பெண்களும் வந்து வெவ்வேறு சமயத்தை சார்ந்தவர்களாக இருக்காங்க. மூத்த பள்ளி வைணவ சமயம், இளைய பள்ளி சைவ சமயம். ரெண்டுமே வந்து முரண்பட்ட சமயங்களாக இருக்கிறதுனால இந்த ரெண்டு பெண்களுமே பள்ளன் அப்படின்ற அழகன் குடும்பனை வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க. இந்த பள்ளன் பார்த்திங்கன்னா தன்னுடைய இரண்டு மனைவிகளையும் சமாளிக்க முடியாமல் எப்படியெல்லாம் சிரமப்படுறா அப்படின்றத வந்து இந்த நூலில் ரொம்ப அழகாக வந்து எழுதியிருப்பாங்க. இந்த நூலில் இந்த சண்டை சச்சரவெல்லாம் தாண்டி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அழகாக நிறைய இயற்கை வர்ணனைகள் இடம்பெற்றிருக்கும். சரி, ஏன் இந்த நூலுக்கு முக்கூடற் பள்ளு அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, தாமிரபரணி ஆறு, சிற்றாறு, கயத்தாறு இந்த மூன்று ஆறுகளும் கூடக்கூடிய அந்த இடத்துக்கு பேர் முக்கூடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அதுக்கு சீவலப்பேரின்ற பேரும் இருக்குது. இந்த முக்கூடல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்தை அடிப்படையாக வச்சு தான் வந்து முக்கூடற் பள்ளு என்ற இலக்கியம் வந்து உருவானதாக சொல்லுவாங்க. இந்த நூலில் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய செய்தி என்னென்னா, இஸ்லாமியர் பாடாத ஒரு இலக்கியமாக இந்த பள்ளு இலக்கியம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த முக்கூடற் பள்ளை முக்கூடல் நாடகமாகவும் வந்து நடித்து காமிச்சிருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது வகை மீன்களுடைய பெயர்கள்லாம் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த முக்கூடற் பள்ளு என்கிற இந்த அற்புதமான ஒரு நூல் மூலமாக நம்முடைய தமிழருடைய வாழ்வியல் முறை, பண்டைய விவசாய குடிகளுடைய வாழ்வியல் முறையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் முக்கூடற் பள்ளு மட்டும் இல்லாமல் அகத்தியர் பள்ளு, இரும்புள்ளி பள்ளு, எட்டயபுர பள்ளு, இந்த மாதிரி நிறைய பள்ளு இலக்கியங்கள் தமிழில் எழுதப்பட்டிருக்கின்றது நினைவில் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற சிற்றிலக்கிய வகை பார்த்திங்கன்னா அந்தாதி. அதாவது அந்தாதி அப்படின்ற இந்த சொல் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு சொல். இது பொதுவாக வேறு நாடுகளில் வேறு மொழிகளில் நம்ம பார்க்குறது வந்து ரொம்ப அரிதாக இருக்கும். இந்த அந்தாதி அப்படின்ற அந்த பிரபந்த வகை பார்த்திங்கன்னா அந்தம் ஆதி என்கிற இரண்டு சொற்கள் சேர்ந்ததாக இருக்கும். அதாவது அந்தம் அப்படின்னா வந்து முடிவு, ஆதி அப்படின்னா தொடக்கம். அதாவது ஒரு பாட்டு எழுதுகிறாங்க அப்படின்னா அந்த பாட்டு எந்த சொல் கொண்டு முடிகிறது, அல்லது எந்த அசை கொண்டு முடிகிறது, அல்லது எந்த அடி கொண்டு முடிகிறது, எதை வேணால் எடுத்துக்கலாம். அதாவது கடைசியாக முடியக்கூடிய அந்த வரி அல்லது கடைசி வார்த்தை அல்லது கடைசி எழுத்து, இது அடுத்து எழுதக்கூடிய பாட்டுடைய முதல் எழுத்தாக அல்லது முதல் சொல்லாக அல்லது முதல் வரியாக அமைஞ்சால் அதுக்கு பேர் அந்தாதி. எதில் முடிக்கிறோமோ அதை வச்சு அடுத்த பாட்டு தொடங்கினா அதுக்கு பேர் அந்தாதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அந்தாதி முறையில் முழு பாட்டுமே இருந்தால் அதுக்கு பேர் அந்தாதி தொடை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அந்தாதி தொடையில் அமைந்த பாடல்கள் தமிழில் நிறைய இருக்குது. அதில் குறிப்பாக வந்து சொல்லக்கூடிய நூல் பார்த்திங்கன்னா முதல் அந்தாதியாக சொல்லப்படக்கூடிய அற்புத அந்தாதி. இந்த அற்புத அந்தாதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நூல் காரைக்கால் அம்மையார் இயற்றிய நூல். ரொம்ப பக்தி நயத்தோடு பக்தி பெருக்கோடு காரைக்கால் அம்மையார் சிவபெருமான் மீது பாடியது இந்த அற்புத திருவந்தாதி. இது மட்டும் இல்லாமல் தமிழில் நிறைய அந்தாதிகள் இருக்குது. குறிப்பாக வந்து அந்தாதி பாடுவதில் வல்லவர்னு ஒட்டக்கூத்தரை சொல்லுவாங்க. திருமழிசை ஆழ்வார் அவர் மீது திருவந்தாதி, சேரமான் பெருமாள் நாயனார் பொன்வண்ண தந்தாதி, நம்பியாண்டார் நம்பி எழுதின திருத்தொண்டர் திருவந்தாதி, கம்பர் எழுதின சடகோபர் அந்தாதி, பிள்ளை பெருமாள் ஐயங்கார் எழுதின திருவரங்கத்தந்தாதி, பட்டர் எழுதின அபிராமி அந்தாதி, இந்த மாதிரி நிறைய அந்தாதி நூல்கள் தமிழில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சிற்றிலக்கிய வகை கலம்பகம். இந்த கலம்பகம்ன்ற பேர் ஏன் வந்துன்னா பல்வகை பாக்களை கலந்து பாடக்கூடிய சிற்றிலக்கிய வகைன்றதுனால இதை கலம்பகம்னு சொல்லுவாங்க. இது அந்தாதி தொடையில் அமைஞ்சது. இந்த கலம்பகம் அப்படின்ற இந்த இலக்கியம் அகமும் புறமும் சேர்ந்த ஒரு அற்புதமான இலக்கியம். சங்க இலக்கியத்தில் அகமும் புறமும் கலந்த நூலாக நம்ம பரிபாடல் பார்க்குறோம். அது மாதிரி பிற்காலத்தில் பார்த்திங்க அப்படின்னா இந்த கலம்பக வகையில் அமைந்த நூல். இந்த கலம்பகம்ன்றது ரெண்டு சொற்களுடைய சேர்க்கையாக அமைஞ்சிருக்கு. களம் கூட்டல் பகம்.
களம் அப்படின்னா வந்து பன்னிரெண்டு, பகம் அப்படின்னா ஆறு. மொத்தம் பதினெட்டு உறுப்புகளை உள்ளடக்கிய நூலாக இந்த கலம்பகத்தை நம்ம பார்க்குறோம். இந்த பதினெட்டு உறுப்புகளில் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிடத்தக்கது புய வகுப்பு, தவம், வண்டு, அம்மானை, ஊர் தொடங்கி தூது வரைக்கும் இருக்கக்கூடிய பன் பதினெட்டு உறுப்புகளை உடையதாக இந்த நூல் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த நூல் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒவ்வொன்றும் வந்து யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ பாடணுன்ற பாடல் கட்டமைப்பும் உண்டு. தேவர்களுக்கு நூறு பாட்டு, முனிவர்களுக்கு தொண்ணூத்தஞ்சு, அரசர்களுக்கு தொண்ணூறு, அமைச்சருக்கு எழுபது, வணிகருக்கு ஐம்பது, வேளாளருக்கு முப்பது, இந்த மாதிரி பாடல் இத்தனை பாட்டு தான் பாடணுன்ற மாதிரிலாம் வரையறையெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் பிற்காலத்தில் இந்த வரையறையெல்லாம் வந்து விட்டுட்டு முன்ன பின்ன எழுதக்கூடிய இதெல்லாம் வந்து நம்ம பார்க்குறோம். இந்த கலம்பகத்தில் பார்த்திங்க அப்படின்னா புறம் அப்படின்ற அந்த அதாவது காதலை தவிர்த்த மற்ற செய்திகள் வந்து குறைவு தான், அகப்பொருள் தான் அதிகமாக பாடியிருப்பாங்க. இந்த கலம்பகம் பாடுறதுல ரொம்ப குறிப்பிடத்தக்க ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இரட்டையர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கண்பாய கலம்பகத்திற்கு இரட்டையர்கள் அப்படின்ற ஒரு பேரே கூட உண்டு. அந்த மாதிரி அவ்வளோ சிறப்பாக கலம்பகம் பாடக்கூடியவர்களாக இவங்க இருந்திருக்காங்க. இந்த கலம்பகம் எப்படி பாடணும் அப்படின்றதுக்கு ஏதாவது இலக்கணம் இருக்கான்னா இருக்குது. இந்த இலக்கணத்தை சொல்லக்கூடிய நூல் வந்து பன்னிரு பாட்டியல். அதில் தான் வந்து வெண்பா உள்ளிட்ட பல பாவகைகள் கலந்ததாக அமைஞ்சிருக்கும். மறுப்பா, களிப்பா, அந்த மாதிரி நிறைய பாவகைகள் இருக்கும். வஞ்சிப்பா, ஆசிரிய விருத்தம், கலிவிருத்தம், கலித்தாழிசை, இந்த மாதிரி நிறைய வகைகள் ஒன்றாக சேர்ந்ததாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இந்த கலம்பகத்தில் ரொம்ப குறிப்பிடத்தக்க கலம்பக நூல்னால் நந்தி கலம்பகம் தான். இந்த நந்தி கலம்பகம் மட்டும் இல்லாமல் ஆளுடையார் பிள்ளை திருக்கலம்பகம், காசி கலம்பகம், திருவரங்க கலம்பகம், மதுரை கலம்பகம், தில்லை கலம்பகம், கச்சி கலம்பகம், இந்த மாதிரி பல கலம்பக இலக்கிய நூல்கள் தமிழில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற சிற்றிலக்கிய வகை பார்த்திங்கன்னா தூது. இந்த தூது அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சிற்றிலக்கிய வகை அப்படின்றது பொதுவாக அந்த பேர் பார்த்தோம் நமக்கு தெரியும். அதாவது ஒருத்தர் இன்னொருத்தருக்கு ஒரு செய்தியை சொல்லி அனுப்புறது தூது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பொதுவாக அக இலக்கியங்களாக இந்த தூது இலக்கியங்கள் இடம்பெற்றிருக்கு. அதாவது காதலர்கள் இருவருக்கிடையே ஏதாவது செய்திகள் பரிமாற்றம் நிகழணும், பிரிவு ஏற்பட்டது, அந்த பிரிவை சரி செய்யணும் அப்படின்ற போது அக்ரிணை பொருட்களை பொதுவாக தூதாக அனுப்புவார்கள். அதை ஏவுதல் அப்படின்னு சொல்லுவாங்க, அனுப்புவாங்க. அப்படி அனுப்பக்கூடிய இலக்கியங்களாக தூது இலக்கியங்கள் அன்றைக்கு வந்து இருந்திருக்கு. இது சங்க காலம் என்று சொல்லப்படக்கூடிய ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வந்து நற்றிணை, இன்னும் நிறைய சங்க இலக்கிய பாடல்களில் இது போன்ற தூது அனுப்பக்கூடிய செய்திகள்லாம் வந்து இடம்பெற்றிருக்கு. பொதுவாக தூது அனுப்புறதுக்கு பேர் தான் தூது இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வடமொழியில் பிரபந்தங்கள் அப்படின்ற சொல்லப்படக்கூடிய அந்த பாட்டியல் வகைகளில் இடம்பெற்றக்கூடியதாக இருக்குது. முக்கியமாக இந்த தூது என்ற சிற்றிலக்கியம் கலிவெண்பாவால் பாடப்படும் அப்படின்றத நினைவில் வச்சுக்கோங்க. இந்த தூது இலக்கியங்களில் ரொம்ப முக்கியமாக சொல்லக்கூடிய அகத்தூதில் பார்த்திங்கன்னா தோழியை தூதா அனுப்புவாங்க, விரலியை தூதா அனுப்புவாங்க. அக்ரணி பொருட்களில் பார்த்தோன்னா அன்னம், மயில், வண்டு, பூ, மான், நெல் இதெல்லாம் வந்து தூதாக அனுப்புவாங்க. இது மட்டும் இல்லாமல் மேகத்தை தூதாக அனுப்புறதும், தென்றலை தூதாக அனுப்புறதும், நெஞ்சத்தை தமிழை தூதாக அனுப்புறதும், இந்த மாதிரி பலவிதமான தூது அனுப்பக்கூடிய முறைகள்லாம் வந்து இலக்கியங்களில் இடம்பெற்றிருக்கு. தமிழ் விடு தூது, அழகர் கிள்ளை விடு தூது, காக்கை விடு தூது, இந்த மாதிரி நிறைய தூது நூல்கள் தமிழில் இருக்குது. தொல்காப்பியர் இந்த தூதை எப்படி குறிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லி நம்முடைய அறிஞர்கள் சொல்கிறாங்கன்னா, காமமிக்க கழிப்படர் கிளவி அப்படின்னு என்கிற நூற்பாவால் வந்து குறிப்பிட்டதாக சொல்லுவாங்க. அதே மாதிரி தொடை வாங்கி வா, தொடைனா மாலை, மாலை வாங்கி வான்னு சொல்லக்கூடியதாக இந்த நூல் அமைஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓதல் பகையே தூதிவை பிரிவே என்றும், ஓதலும் தூதும் உயர்ந்தோர் மேன என்கிற இந்த தொல்காப்பிய நூற்பாக்கள்லாம் பார்த்தோன்னா புறத்தூதுவை சொல்லக்கூடியதாக இருக்கும். அதாவது தொல்காப்பிய நூலில் அன்றைக்கே வந்து தூது பற்றிய அந்த செய்தியை தொல்காப்பியர் சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
தொல்
தூது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த தூதில் முதல் தூது அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த தூது நூல் வந்து நெஞ்சு விடு தூது அப்படின்ற நூல் தான். சிறந்த தூது நூல்னா அழகர் கிள்ளை விடு தூது, தமிழ் தூது ரெண்டு நூலையும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த அழகர் கிள்ளை விடு தூது அப்படின்ற அந்த நூல் வந்து பலபட்டடை சொக்கநாத புலவர் எழுதினது. நெஞ்சு விடு தூது என்கிற நூல் உமாபதி சிவாச்சாரியார் எழுதினது. தமிழ் தூது என்கிற நூலுடைய ஆசிரியர் யாருன்னு தெரியல. அதனால் இந்த தூது என்கிற இலக்கியம் வந்து தமிழில் மிகச்சிறந்த சிற்றிலக்கிய வகை.
அடுத்து நாம் பார்க்க
போகிறது உலா என்கிற சிற்றிலக்கிய வகை தமிழில் இருக்கக்கூடிய, தமிழ் இலக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரபந்தம் என்று சொல்லப்படக்கூடிய தமிழ் சிற்றிலக்கிய வகைகளில் ரொம்ப குறிப்பிடத்தக்கது இந்த உலா இலக்கியம். அந்த உலா அப்படின்றது அரசனோ அல்லது இறைவனோ ஏதாவது ஒன்று மேலே, அதாவது யானை மேலே அல்லது குதிரை மேலே இல்லை தேர் மேலே அமர வைத்து ஊர்வலமாக வருவாங்க. அப்படி ஊர்வலமாக அரசனோ அல்லது இறைவனோ வீதி உலா வரும்போது முன்னாடி இசைக்கருவிகள்லாம் அப்படியே வாசிச்சுக்கிட்டே போவாங்க. பின்னாடி மக்கள்லாம் வந்து புடைசூழ வருவாங்க. அதை பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்மியமான ஒரு காட்சியாக இருக்கும். அந்த நகர வீதி அப்படியே ஒரு கோலாகலமாக இருக்கும். அப்படி கோலாகலமாக மகிழ்ச்சியோடு வரக்கூடிய அந்த இறைவனை அல்லது அரசனை அங்கே இருக்கக்கூடிய அந்த மாட மாளிகைகளில் கூட கோபுரங்களில் இருக்கக்கூடிய மகளிர்லாம் என்ன பண்ணுவாங்க, பார்த்து அவர் மீது ஆசைப்படுவாங்க. அதாவது இறைவன் மீதோ அல்லது அரசன் மீதோ ஆசைப்படுவாங்க.
அந்த ஆசை, அந்த காதலை அடிப்படையாக கருப்பொருளாக கொண்டது தான் உலா இலக்கியம். இதை இந்த உலா அப்படின்ற இலக்கியம் பார்த்திங்கன்னா தொல்காப்பியர் காலத்திலே வந்து இதற்கான அடிப்படையை தொல்காப்பியர் சொல்லியிருக்கார் அப்படின்வாங்க. அது ஒரு நூற்பாவை கொண்டு சொல்லுவாங்க. ஊரோடு தோற்றமும் உரித்தன மொழிப என்கிற தொல்காப்பிய நூற்பா உலாவைத்தான் குறிக்குதுன்ட்டு நம்முடைய தமிழறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த உலா என்கிற இந்த சிற்றிலக்கியம் பார்த்திங்கன்னா கலிவெண்பாவால் பாடப்படக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி உலாவில் வந்து முன்னிலை பகுதி, பின்னிலை பகுதின்ற ரெண்டு பகுதிகள் இடம்பெற்றிருக்கும். இந்த முன்னிலை பகுதியில் பாட்டுடை தலைவனுடைய சிறப்புகளை சொல்லியிருப்பாங்க. பின்னிலை பகுதிகளில் ஏழு பருவத்து பெண்களுடைய காதலை பற்றி சொல்லியிருப்பாங்க. அது என்ன ஏழு பருவத்தை உடைய பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம்பெண். இந்த ஏழு பருவங்களாக பெண்களை வந்து அந்த காலத்தில் வந்து பிரித்து வச்சுருக்காங்க. இந்த பருவங்களுக்கான வயதில் மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு. அதாவது பன்னிரு பாட்டியலில் ஒரு மாதிரி சொல்லுவாங்க, பிங்கள நிகண்டில் ஒரு மாதிரி சொல்லுவாங்க, தனிப்பாடலில் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ஸோ பொதுவாக சொல்லக்கூடிய அந்த வயதை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பேதை அப்படின்றது அஞ்சு வயசுலேருந்து ஏழு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய பெண் குழந்தை. பெதும்பை அப்படின்னா எட்டுலேருந்து பதினோரு வயது வரை, மங்கைனா பன்னிரெண்டு முதல் பதிமூணு, மடந்தைனா பதினாலுலேருந்து பத்தொன்பது, அரிவைனா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி, தெரிவைனா இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஆறு, பேரிளம்பெண்ணா முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பது அல்லது அதற்கு மேற்பட்டது. இந்த வயது அடிப்படையில் பெண்களை வந்து பல பெயர்களிட்டு அழைச்சிருக்காங்க. இந்த ஏழு பருவத்து பெண்கள் தான் வந்து அரசனோ அல்லது இறைவனோ வீதி உலா வரும்போது பார்த்து அவர்கள் மீது காமம் கொண்டு காதல் கொண்டு அவர்களை அடைய விரும்பக்கூடிய அந்த நிலையை பற்றி பாடக்கூடியதான் வந்து உலா என்கிற இலக்கியமாக சொல்கிறாங்க. இதில் பொதுவாக வந்து இந்த ஏழு பருவத்தில் பெதும்பை பருவம், சரி, அந்த பருவத்தை பாடுவது தான் வந்து ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. பேசும் உலாவிற்கு பெதும்பை புலி அப்படின்னு சொல்லுவாங்க. பிள்ளை தமிழுக்கு அம்புலி புலி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலா பாடுவதில் வல்லவர் யார் தெரியுமா? ஒட்டக்கூத்தர். கோவை உலா அந்தாதிக்கு ஒட்டக்கூத்துன்னுவாங்க. ஒரே ஆள் கோவை பாடுவதிலும் உலா பாடுவதிலும் அந்தாதி பாடுவதிலும் வல்லவர் அப்படின்னு பெயர் வாங்கியிருக்காரு. தமிழில் முதல்ல எழுதப்பட்ட உலா நூல் திருக்கைலாய ஞான உலா. நமக்கு கிடைச்சிருக்கிற அந்த தகவல்கள் அடிப்படையில் முதல் நூல் உலா நூல்னா திருக்கைலாய ஞான உலா. இந்த நூலை எழுதினவர் சேரமான் பெருமாள் நாயனார். இது மட்டும் இல்லாமல் தமிழில் இன்னும் நிறைய உலா நூல்கள் இடம்பெற்றிருக்கு. குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அழகிய நம்பி உலா, ஆளுடையர் பிள்ளை திருவுலா மாலை, ராசராசன் சோழன் உலா, ஏகாம்பரநாதர் உலா, இந்த மாதிரி பல குலோத்துங்கன் சோழ உலா, இந்த மாதிரி பல உலா நூல்கள் தமிழில் இடம்பெற்று. இதில் அடிக்கடி வந்து தேர்வுகள்லாம் கேட்கக்கூடிய ஒரு வினா பார்த்திங்கன்னா மூவர் உலா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூவர் உலானா வேற ஒன்றும் இல்லைங்க, விக்ரம சோழன், குலோத்துங்க சோழன், ராஜராஜ சோழன், இந்த மூன்று மன்னர்கள் மீது பாடப்பட்ட உலா நூல் தான் வந்து மூவர் உலான்னு சொல்லுவாங்க. அடுத்து நாம் பார்க்க போகிற சிற்றிலக்கிய நூல் பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ்னா வேற ஒன்றும் இல்லைங்க, அதாவது பெரியவங்களை குழந்தையாக நினச்சி பாடக்கூடிய சிற்றிலக்கிய வகை. இதை பிள்ளைக்கவி, பிள்ளை பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது ரொம்ப பெரியவங்களாக இருக்காங்க, அவங்க குழந்தையாக இருக்கும்போது எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கற்பனை பண்ணி பாடக்கூடியதாக இந்த சிற்றிலக்கிய வகை அமைஞ்சிருக்கு. தொல்காப்பியர் குழவி மருங்கினும் கிழவதாகும் என்கிற நூற்பால பிள்ளை தமிழ் பற்றி தான் சொல்லியிருக்காரு நம்முடைய ஆய்வியல் அறிஞர்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. பொதுவாக மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது இந்த மாதிரி ஒற்றைப்படையில் வரக்கூடிய மாதங்களை வச்சு தான் வந்து பிள்ளைத்தமிழ் பாடுவதாக சொல்லுவாங்க. பிள்ளைத்தமிழை ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ்னு ரெண்டாக சொல்லுவாங்க. ஆணுக்கு வந்து பதினாறு வயது வரைக்கும் வந்து பாடுவாங்க. பெண்ணுக்கு வந்து பூப்பு தொடங்கக்கூடிய வருவம் பருவம் வரைக்கும் இந்த பிள்ளை தமிழை பாடுவாங்க பொதுவாக. அதே மாதிரி அரச குமாரர்களுக்கு வந்து முடிசூட்டிய பிறகு பாடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பிள்ளை தமிழ் பாட முடியாமல் விடுபட்ட ஒரே கடவுள் பார்த்திங்கன்னா சிவபெருமான் தான். மற்ற எல்லா கடவுள் மீதும் பிள்ளை தமிழ் பாடியிருக்காங்க. இந்த பிள்ளை தமிழ் என்று சொல்லக்கூடிய நூல் பொதுவாக பத்து பருவங்களை உள்ளடக்கி. அது என்னென்ன பத்து பருவங்கள் பார்த்தீங்கன்னா காப்பு, செங்கீரை, தாழ், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இந்த ஏழு பருவமும் ஆண் பெண் இருவருக்குமே பொதுவானது. இதில் ஆண்களுக்குரிய கடைசி மூன்று பருவங்கள் சிற்றில், சிறுதேர், சிறுபறை. பெண்களுக்கே உரித்தான மூன்று பருவங்கள் பார்த்திங்கன்னா கழங்கு, அம்மானை என்கிற நீராடல் மற்றும் ஊசல், இந்த மூணும் சொல்லுவாங்க. ஆக மொத்தத்தில் பத்து பருவங்களை கொண்டு பாடப்படக்கூடியதாக இந்த பிள்ளை தமிழ் அமைஞ்சிருக்கு. இந்த பிள்ளை தமிழ் இலக்கியத்திற்கு முன்னோடியாக விளங்கியவர் பெரியாழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து கண்ணனை குழந்தையாக பாவித்து பாடல் பாடியிருக்காரு. அதே மாதிரி பெரியாழ்வார், பிற்காலத்தில் பாரதியார், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பிள்ளை தமிழ் இலக்கியங்களை வந்து எழுதியிருக்காங்க. ராமனை குழந்தையாக பாவித்து எழுதியவர் வந்து குலசேகர ஆழ்வார் அப்படின்னு நினைவில் வச்சுக்கோங்க. தமிழில் முதல் பிள்ளை தமிழ் நூல் குலோத்துங்கன் பிள்ளை தமிழ் அப்படின்றத நினைவில் வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம தமிழில் சிற்றிலக்கியங்கள் அப்படின்னா என்ன, என்னென்ன சிற்றிலக்கிய வகைகள்லாம் இருக்குது, அதில் குறிப்பிடத்தக்க முதன்மை நிலையில் இருக்கக்கூடிய சிற்றிலக்கியங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றின ஒரு பெரிய தெளிவான முழுமையான ஒரு வீடியோவை நம்ம பார்த்தோம். இன்னும் நிறைய சிற்றிலக்கியங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இன்னொரு வீடியோ நம்ம கண்டிப்பாக வந்து போடுறேன். இதை முழுமையாக பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்க கண்டிப்பாக வந்து இது ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை மற்றவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நான் உங்கள் web Tamil Nanban. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனல் இருக்கக்கூடிய அத்தனை வீடியோக்களையும் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.